News TN நேயர்களுக்கு வணக்கம். நம்ம தொடர்ந்து வந்து eddapadi palanisamy அவர்கள் நடத்தக்கூடிய மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் இந்த நடைப்பயணம்லாம் என்னெல்லாம் பேசுறாங்கன்றத பத்தி டெய்லியுமே பார்த்துட்டு இருக்கோம். அந்த விதத்துல சனிக்கிழமை வந்து திருச்செந்தூர், ஸ்ரீவைகுண்டம், ராதாபுரம் இந்த 3 இடத்துக்கு போயிருக்காங்க. அங்க போயிட்டு மக்கள் கிட்ட யாரை தேர்ந்தெடுக்கணும், ஏன்னா எலெக்ஷன் வரப்போதுல யாருக்கு ஓட்டு போடணும், அவங்க என்ன சொல்லிட்டு செய்யாம விட்டாங்க, நான் என்ன பண்ண போறேன் அப்படின்றத பத்தி நிறைய பேசினாரு.
ம்.
அதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயமா எனக்கு என்ன பட்டுச்சு அப்படின்னா போதைப் பொருள்.
ம்.
ஏன்னா இந்த சமீப காலங்களா போதைப் பொருளுடைய ஆட்டம்ன்றது ரொம்பவே அதிகமாயிடுச்சு. தலை விரிச்சு ஆடுதுன்னே சொல்லலாம்.
ஆமா.
சின்ன பசங்க, ஸ்கூல் படிக்கிற பசங்கள்லேருந்து பெரிய பெரிய அங்கிள்ஸ், தாத்தாஸ் வரைக்கும் எல்லாருமே இந்த ட்ரக்ஸுக்கு அடிக்ட் ஆயிட்டு இருக்காங்க. நான் ரீசெண்டாக ஒரு நியூஸ் ஒன்று பார்த்தேன். என்னன்னா 6வது படிக்கிற பையனோட பேக்ல குட்கா இருந்திருக்கு.
ம்.
அதை பார்த்த டீச்சர் அந்த கிளாஸ்ல இருக்கக்கூடிய எல்லா பசங்களோட பேக்கையுமே சோதனை பண்ணியிருக்காங்க. அதுல 11, 12 பசங்களோட பேக்ல குட்கா இருந்திருக்கு.
ம்.
இது வந்து தடை செய்யப்பட்ட ஒரு பொருளை எப்படி இவங்களுக்கு கிடைக்குதுன்னா அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மளிகை கடையில கிடைச்சிருக்கு. நீ யோசிச்சு பாரு, நம்மளாம் 6வது படிக்கும் போது முட்டாய் கேட்டு அழுதுருப்போம், முட்டாய் வேணும் முட்டாய் வேணும்னு அழுவோம்.
ம். ஆமா.
ஆனா இந்த பசங்க இப்ப குட்கா வாங்கிட்டு இருக்கு. இந்த பெருமை வந்து நம்முடைய அப்பா அவர்களுக்கு மட்டும்தான் சேரும்.
அதே மாதிரி பார்த்தேன் அப்படின்னா, இப்போ அரசு அப்படின்றது எல்லாத்தையுமே எடுத்து பார்க்கணும். இப்ப அரசு பள்ளியா இருக்கட்டும், அரசு நிகழ்ச்சியா இருக்கட்டும், அரசு சம்பந்தமா ஏதாவது ஒரு நிகழ்வு வந்தது அப்படின்னா எல்லாத்தையுமே கொஞ்சம் வந்து தரம் அப்படின்ற ஒரு விஷயம் பார்க்கணும் இல்லையா?
ம் ம்
அப்படி பார்க்கும்போது இந்த அரசு பள்ளிகள்ல தரம் அப்படின்றது ரொம்பவே கம்மியா இருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய வாத்தியாருக்கு 11 அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு கூட ஸ்பெல்லிங் தெரியல.
ம்
கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல இந்த மாதிரி ஒரு அரசு மேல்நிலை பள்ளி இருக்கு. அங்க வந்து ஒரு வாத்தியார் பசங்களுக்கு நடத்திட்டு இருக்காரு. 11 அப்படின்றத தப்பா எழுதி நடத்திட்டு இருக்காரு. அப்போ அரசு பள்ளியில படிக்கிறவங்க, அதாவது அவங்களுடைய குடும்ப சூழலை வச்சுதான் அரசு பள்ளிக்கே படிக்க வராங்க. அங்கனக்குள்ள கல்வி அப்படின்றது தரமான ஒரு இதா கொடுக்கணும். தரமே இல்லை அப்படின்னா பசங்களுக்கு எப்படி தரம் அப்படின்ற ஒரு விஷயம் தெரியும்? பசங்க எப்படி டிசிப்ளினா இருப்பாங்க? பிரைவேட் ஸ்கூல்ல ஏன் ஒரு ஸ்ட்ரிக்டா வச்சிருக்காங்க அப்படின்னா அங்க வந்து டிசிப்ளின் இருக்கு, அங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொண்டு போக மாட்டாங்க, போதைப் பொருள் அப்படின்ற விஷயம் அங்க இருக்காது. ஆனா அரசு பள்ளியில அப்படியா இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையே சொல்லியிருந்தாரு. இப்ப அது மட்டும் இல்லாம கள்ளக்குறிச்சி மாவட்டம், அதே கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல நம்ம முன்னாடியே ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருப்போம், 10 ரூபாய் செந்தில் பாலாஜி அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா?
ஆமா,
அதே மாதிரி இப்போ மறுபடியும் மது கடைகள்ல வந்து 10 ரூபாய் 20 ரூபாய் ஏத்தி விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால மது பிரியர்கள் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கடுப்பாயி பாட்டில போட்டு உடைக்கிறது, கடையை போட்டு நொறுக்கிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் ஈடுபட்டு இருக்காங்க. அது எல்லாத்துக்கும் காரணம் யாரு?
நம்ம அப்பா தான், வேற யாரு?
ம்.
இப்போ இந்த மது பிரியர்களே எடுத்துக்கலாம். நாட்டுல எவ்வளோ பிரச்சனை நடக்குது, அதெல்லாம் கேட்டுட்டு அமைதியா இருப்பாங்க. உனக்கு செய்யறேன்னு சொன்னா வாக்குறுதியே செய்யாம விட்டுருக்காங்க, உனக்கு இது பண்றேன் அது பண்றேன்னு சொல்லிட்டு எதையுமே பண்ணாம விட்டுருக்காங்க. அதுக்கெல்லாம் கோவப்படாம பாட்டிலுக்கு 10 ரூபாய் கூட விற்கிறாங்கன்னு கோவப்படுறாங்க பாரு. இந்த அளவுக்கு நம்மளுடைய மக்களுடைய மைண்டை வந்து செட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம்.
ம்.
ஏன்னா நம்ம வந்து எந்த ஒரு விஷயம் அதிகமாக கேட்குறோம், எந்த ஒரு விஷயத்தை அதிகமாக பார்க்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளோட பிரெயினும் அஜெண்டாவை செட் பண்ணும்.
ம்.
அந்த மாதிரி நம்ம அப்பா மதுவை ஊற்றி கொடுக்கறது, போதையை பரப்பி கொடுக்கறது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணி பண்ணி நம்ம பீப்புளும் ஓகே அப்படின்ற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி டியூன் ஆயிட்டாங்கன்னு தான் எனக்கு தோணுது.
அதே மாதிரி இவர் வந்து பிரச்சார பயணத்தை ஆரம்பிச்சு போயிட்டு இருக்காரு. அதுவும் 8 மாதத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் இருக்கிற அமைச்சர்கள்லாம் ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க. இவர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம அப்பா இருக்காரு இல்லையா, ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சார பயணத்தை தொடங்கினாரு.
ம்
அது இன்ன வரைக்கும் என்ன கதி ஆச்சுன்னு தெரியல. இதை கையில எடுத்துட்டு செட் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு ஜூலை 15ஆம் தேதி உங்களுடன் stalin அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சார பயணத்தை தொடங்கினாரு.
ம்
10,000 இடங்கள்ல முகாம் அமைச்சாரு, அதாவது கடை போட்டாரு. அது மூலமா 45 நாள்ல வந்து உங்களுடைய குறைகள் எல்லாம் நிவர்த்தி பண்ணி தரப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம்
ஆனா மக்கள் எல்லாருமே அந்த புகார், அதாவது மக்கள் எல்லாருமே அந்த இடத்துல வந்து புகார் கொடுக்கறதுக்கு பதிலா அந்த இடத்தையே பத்தி புகார் கொடுத்துட்டு இருக்காங்க.
நான் கூட ஒரு பேனர் பார்த்தேன், உங்களுடன் stalin இருக்குல்ல, அந்த பேனர்ல அந்த மாதிரி ஒரு பேனர் அடிச்சு இன்ட்டு போட்டுட்டு பக்கத்துல எங்களுடன் stalin இல்லை அப்படின்ற மாதிரி எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருந்தாங்க.
இல்லை.
அதுவும் இல்லாம இன்னொரு கம்ப்ளைண்ட் என்ன சொல்றாங்கன்னா, அந்த முகாம் போனா உடனே உடனே எல்லாருக்கும்லாம் நடக்கிறது இல்ல, சின்ன சின்ன விஷயத்த மட்டும்தான் சரி பண்ணி கொடுக்குறாங்க. ஏதாவது பெரிய விஷயம் இருந்துச்சுன்னா அதையுமே கடப்புல தான் போட்டுறாங்க. எப்படி இந்த 4.5 வருஷமா நாங்க கேட்டு கேட்டு ஓஞ்சு போனோமோ அதே தான் இந்த முகாம்லையுமே நடக்குது. இந்த பேர் மாத்துறது அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க. ஆனால் அவங்க சொல்லும் போது என்ன சொல்லிருந்தாங்கன்னா, A to Z பட்டால இருந்து என்னென்ன பிரச்சனை இருக்கோ எல்லாத்தையுமே சரி பண்ணி கொடுப்போம்னாங்க.
ம்.
ஆனா ரொம்ப ஈஸியா பண்ணக்கூடிய விஷயங்களை மட்டும்தான் பண்ணி கொடுக்குறாங்க. பெரிய பெரிய விஷயங்கள்லாம் எதுவுமே பண்றது இல்ல.
பண்றது இல்ல.
இந்த முகாம் நடத்துனதுக்கு அவங்க நடத்தாமலே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி கூட ஆதங்கத்தெல்லாம் தெரிவிக்கிறாங்க.
அதே மாதிரி அங்க வந்து அதிகாரிகள் கூட சரியா வர்றது இல்லையா. இப்ப நம்ம போயிட்டு ஒரு கம்ப்ளைண்டா ஒரு இதை வச்சோம் அப்படின்னா 45 நாள் சொல்றாங்க.
ம்
45 நாளுக்கு அப்புறம் அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்ததாவே மறந்துடுறாங்களாம். திருப்பி வேற முகாம் போறாங்க, வேற முகாம்ல போயிட்டு அதே கம்ப்ளைண்ட் சொல்றாங்க.
ம்
இந்த மாதிரி பொதுமக்கள் வந்து பயங்கரமான புகார்லாம் வச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஃபார்மை ஃபில்அப் பண்றதுக்கு 100 ரூபா, 40 ரூபா, 50 ரூபா வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுமே. இப்ப அடுத்ததா இதுவும் செட் ஆகல அப்படின்னு தெரிஞ்சு இப்போ ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காரு. அது என்ன?
நலம் காக்கும் stalin?
நலம் காக்கும் stalin. அதாவது நான் ஒரே ஒரு விஷயம் தான் இங்க வந்து பதிவு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். நலன் காக்கும் stalin அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த ஆரம்பிக்கிறீங்க. ஆரம்பிக்கிறதுக்கு முத நாள் முன்னாடி தான் உயர் நீதிமன்றத்துல இருந்து ஒரு தீர்ப்பு வருது. என்ன தீர்ப்பு வருது?
பேரை வந்து எந்த ஒரு இதுலயுமே சேர்க்கக்கூடாது, முதல்வரோட பேரை பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற மாதிரி.
பயன்படுத்தக்கூடாது. அதாவது முதல்வர் அப்படின்ற பேரை பயன்படுத்திக்கலாம், முதல்வருடைய தனிப்பட்ட பேரை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு வந்திருக்குல்ல. அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும்?
ம்
நலம் காக்கும் stalin அப்படின்றதுக்கு பதிலா stalin எடுத்துட்டு நலம் காக்கும் முதல்வர்னு வச்சிருக்கலாமே. அதெல்லாம் பண்ணாம நாங்க வந்து stalin தான் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனு எழுதி கொண்டு போய் கொடுத்துருக்காங்க.
இதை எப்படி எடுத்துக்கலாம்? விக்ரம் படத்துல ஃபகத் ஃபாசில் சொல்லுவார்ல, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் உங்களுக்கு தான், எங்களுக்கு இல்லை, இருந்தால் மீறப்படும் அப்படின்ற மாதிரி தான்.
எங்களுக்கு இல்ல.
இப்போ இது சொன்னதே வந்து மற்ற முதல்வர்களுக்கு தான், நம்ம அப்பாக்கெல்லாம் கிடையாதுல்ல. காலங்காலமா முதல்வரா இருந்துட்டு இருக்காங்க.
எப்படி வெறும் முதல்வர்னு வைக்க முடியும்? stalin வைப்பாங்க, அடுத்து உதயநிதி முதல்வரான பிறகு உங்களுடன் உதயநிதியும் வைப்பாரு, அடுத்து இன்பநிதி வந்த பிறகு உங்களுடன் இன்பநிதின்னு வைப்பாரு.
ம்
இந்த மாதிரி காலாகாலமா வச்சுக்கிட்டு தான் போவாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த ஆட்சி மட்டும் ஒரு 10-15 வருஷம் இருந்துச்சுன்னு வையேன், தமிழ்நாடுன்ற பெயரே இருக்காது.
ம்
கலைஞர், தமிழ்நாடுடைய பேரு கலைஞரா மாத்திடுவாங்க,
கலைஞர் தமிழ்நாடு, கலைஞர் நாடு.
கலைஞர் நாடுன்னு மாத்திடுவாங்க, இல்ல கருணாநிதி நாடுன்னு மாத்திடுவாங்க என்ன கேட்டா.
ஓகே. அது மட்டும் இல்லாம இப்ப கூட்டணியை வேற விமர்சனம் பண்ணாங்க.
ம்
என்னன்னா முதல்ல விமர்சனம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. என்டிஏ கூட்டணி வந்து நீங்க வச்சிருக்கீங்க, என்டிஏ கூட்டணி தான் ஒட்டவே ஒட்டாது, பொருந்தா கூட்டணி அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணாங்க. அப்படியே இந்த பக்கம் கொஞ்சம் திரும்பி பாரு, இவரோட கூட்டணி என்ன லட்சணத்துல இருக்கு அப்படின்னு தெரியும். என்னன்னா இப்போ ஆணவ கொலை அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து மேல தலைமையகத்துல இருந்து ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கல.
ம்
ஆனா கூட்டணி கட்சியா இருக்கிறவங்க கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அதுவும் எப்படி, ஆளுங்கட்சி எதிர்த்து இல்ல, நாங்க வந்து இந்த மாதிரி ஆணவ கொலைக்கு கண்டனம் தெரிவிக்கிறோம், இந்த மாதிரி தமிழ்நாட்டுல நடக்கக்கூடாது அப்படின்றது மட்டும் தான் வச்சிருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா அப்படின்னா சிபிஐஎம் மாநில தலைவர் CV Shanmugam அவர்கள் வந்து எல்லா போராட்டத்துக்கும் போராளு, எல்லா பட்டியலின மக்களுக்காகவும் குரல் கொடுக்கிற ஒருத்தர்.
ஓ
இப்போ வந்து வாயை திறக்காம ஆணவ கொலையை பத்தி ஒரு அறிக்கை கூட விடாம இருக்காரு அப்படின்னா என்ன காரணமா இருக்கும்? ஒருவேளை நம்ம ஆளுங்கட்சியை எதிர்த்து குரல் எழுப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு வர வேண்டிய சீட்டு வராது அப்படின்னு நினைச்சிருப்பாங்களோ?
கண்டிப்பா. ஏன்னா இவங்க எல்லாருமே ADMK பீரியட்ல எவ்வளவு ஆக்டிவா இருந்தாங்க. அதுலயும் இந்த கோவன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார் பாத்தியா, புரட்சிகரமா பாட்டெல்லாம் பாடுவாரு.
ம்
ADMK பீரியட்ல அவர் பாட்டெல்லாம் கேட்டா நமக்கே ச்சே ஆமால ஃபயர்டா இந்த மனுஷன் அப்படின்ற மாதிரி தோணும். ஆனா இப்போ dmk பீரியட்ல எந்த தப்புமே நடக்காத மாதிரியும் அவரு கண்டுட்டு காணாத மாதிரி ஒரு பாட்டு கூட இந்த 4 வருஷத்துல ஒண்ணுமே பாடலடி.
ம்
இந்த மாதிரி பல, இவர் மட்டும் கிடையாது, இவர் ஒரு எக்ஸாம்பிள் தான் சொன்னேன். இந்த மாதிரி திருமாவளவனா இருக்கட்டும், இவர் கம்யூனிஸ்ட்ல இருக்கட்டும், இவங்க கூட கூட்டணியில இருக்கவங்களே, கூட்டணியில இருக்கக்கூடிய தலைவர் தான் ஒரு தப்பு பண்றாரு. இவங்க ப்ரெஷர் போட்டா அட்லீஸ்ட் ஒரு 0.1% ஆவது மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும்.
ம்
இவங்க எல்லாருமே ஜால்ரா தான் தூக்குறாங்க. நம்ம ஏதாவது சொல்ல போய் நம்ம கொடுக்க வேண்டிய சீட்டை கட் பண்ணிட்டாருன்னா என்ன பண்றதுப்பா, அவர் புண்ணியத்துல ஏதோ ஜெயிச்சிட்டு இருக்கோம், எதுக்கு வம்பு, வா இருக்கிறோம் தெரியாம இருந்துட்டு போயிடுவோமே அப்படின்ற மாதிரி தான் ஓட்டிட்டு இருக்காங்க.
ம் ஒன்றும் இல்லை, பெட்டி போயிருக்கும். ஒரு பக்கம் பெட்டி போக, ஒரு பக்கம் சீட்டு வருமோ வராதோ அப்படின்ற கவலை வேற. ஏன்னா போட்டிக்கு நிறைய கட்சி வந்துருச்சுல்ல, பிஎம்கே கூட உள்ள வரும் அப்படின்னு அரசல் புரசலா பேசிட்டு இருக்காங்க.
ம் ம்
ஏன்னா ராம்தாஸ் அவர்கள் வந்து stalin அவர்களை பார்க்கறதுக்காக நேரம் கேட்டு இருந்ததாகவும், அதை போய் கேட்கும்போது நானா நேரம் கேட்கலையே அப்படின்னு மழுப்புனதாகவும் இந்த மாதிரி ஒரு அரசல் புரசலான செய்தியெல்லாம் வந்துட்டு இருக்கு.
ம் இப்போ ராமதாஸ் அவர்னு சொல்லும் போது எனக்கு ஒரு ஞாபகம் வருது. அப்பா கூட்டணிக்கு போவாரா இல்ல பையன் கூட்டணிக்கு போவாரா? இந்த கட்சி முதல்ல அப்பாவுக்கா பையனுக்கா, அதை சொல்றீ முதல்ல.
அப்பாவுக்கா பையனுக்கான நமக்கே கொஞ்சம் கன்ஃபியூசனாக தான் இருக்கு. ஏன்னா நான் வந்து என்னுடைய ஸ்ட்ரென்த்தை காமிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி அவர்கள் ஒரு பக்கம் போயிட்டு இருக்காரு. இவர் என்னன்னா அதுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை, அவர் யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு பக்கம் உட்காந்துட்டு இருக்காரு. இதுல இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, அன்புமணி ராம்தாஸ்னு சொல்லக்கூடாதான், அன்புமணி ஆர் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்றாரு. அந்த ஆறு கூட அப்பாவோட ஆறு தானே, வேற எங்க இருந்து வந்ததோ?
ஓஹோ, இல்ல எனக்கு தெரிஞ்சு அவங்க அப்பா பேரை வச்சுதான் அவர் இவ்வளவு தூரம் வந்தாரு.
ஒண்ணுமே இல்லாம அவர் ஒரு கட்சியை ஆரம்பிச்சு இவ்வளவு தூரத்துக்கு வளர்த்துருக்காருன்னா அந்த பெருமை ராமதாஸ் ஐயா அவர்களை மட்டும்தான் செய்யறோம்.
ம்.
இப்ப வந்து கட்சியை டேக் ஓவர் பண்ணிட்டு கட்சி வந்து தான் தலைவரும் நான் தான் அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல சரியா இருக்கும்னு எனக்கு தெரியல.
ம்.
சரி ஓகே விடு, நம்ம ஏன் எங்கேயோ ஆரம்பிச்சு எங்கேயோ போயிட்டு இருக்கோம். ஸோ தொடர்ந்து நம்ம eddapadi palanisamy அவர்கள் என்னெல்லாம் இன்னைக்கு கூட போறாரு நடைப்பயணம், இன்னைக்கு என்னெல்லாம் பேசுறாரு, என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆமா.